கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில் லேசான மழை பதிவாகியுள்ளது. ஏனைய தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவியது. நேற்று மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வடக்கு வடகிழக்கு திசையில் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் வழியாக குஜராத் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். மேலும் இன்று காலை தெற்கு மியான்மர் கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு பொதுவாக வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். பொதுவாக வறண்ட வானிலையே நிலவக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு மத்திய கிழக்கு அரபிக்கடலின் வடபகுதிகள் மற்றும் வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகள், குஜராத் கடலோர பகுதிகளிலும், மியான்மர் தெற்கு மியான்மர் கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய அந்தமான் கடல் பகுதிகளிலும், மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளுக்கு அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை.